40 வயசு ஆயிட்டாவே எல்லாத்துக்கும் அந்த கவலை வந்துருமாமா. என்ன கவலைன்னா, நமக்கு பின்னாடி நம்ம சந்ததி என்ன ஆகும்? 40 வயசு வரையும் வராதானா? வரும். 40 வயசுல கண்டிப்பா வரும்னு குர்ஆன் சொல்லுகிறது. 26வது ஜுசுவில் ஒரு வசனம் அல்லாஹ் அப்படியே சொல்லுகிறான். ஹத்தா இதா பலக அர்பஈன சனா, 40 வயசாகிவிட்டால் ஒரு மனிதன் எப்படி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்வான்னு வருது. அந்த பிரார்த்தனையின் வாக்கியம் என்ன தெரியுமா? அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி இன்னி துப்து இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன். என் சந்ததியை சீராக்கி கொடு. எப்ப கேட்பானா? ஹத்தா இதா பலக அர்பஈன சனா, 40 வயசாகிற போது அடுத்த தலைமுறை குறித்து கவலை வர வேண்டும் என்று இந்த ஆயத்தின் தப்சீரிலே எழுதுவார்கள். சாதாரணமா 25, 30, 35 வயசு எல்லாம் விட 40 என்பது முதுமையின் நுழைவாயில், 40 என்பது மரணத்திற்கான அட்டையை பெறக்கூடிய கேட் அது. அந்த 40 வயதாகிற போது எல்லாருக்கும் தனது அடுத்த சந்ததியை குறித்த சிந்தனை வர வேண்டுமாம். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிற போது அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, என்னுடைய சந்ததியை சீராக்கி கொடு என்று கேட்பான். சந்ததியை சீராக்கி கொடு என்று கேட்காத பெருமக்களே இல்லை. நாமெல்லாம் எம்மாத்திரம்? நபிமார்கள் கேட்டார்கள். அதிலும் பெரிய பெரிய நபிமார்கள் என் சந்ததி சீராக வேண்டும் என்று கேட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி நீங்க ஆள் பார்த்திருக்க முடியுமா வரலாறுகள்ல? குர்ஆன்ல 28 இடத்துல ஒரு வாசகம் வருது. என்ன வாசகம் தெரியுமா? மாகான மினல் முஷ்ரிகீன், இப்ராஹிம் இணை வைப்பவர் அல்ல. 28 இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஷிர்க் என்பது அறவே வாழ்க்கையில இல்லாதவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆன்ல 4-5 இடத்துல இன்னொரு வார்த்தை வருது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை குறித்து மட்டும் தான் வருகிறது. ஹனீஃபம் முஸ்லிமா. ஹனீஃபானா பியூர்னு அர்த்தம். அவர் பியூர் முஸ்லிம். ஹனீஃப் என்றால் இந்த பக்கம் அந்த பக்கம் சாயாமல் நேராய் நடுநிலையாய் நிரந்தரமாய் கொள்கையில் உறுதியாய் இருப்பவர்களுக்கு ஹனீஃப் என்று பெயர். அல்லாஹ் சொல்லுகிறான், இப்ராஹிம் சாதாரண முஸ்லிம் அல்ல, அவர் ஹனீஃபம் முஸ்லிமா, அவர் பியூர் முஸ்லிம். ஆக பியூர் முஸ்லிம் என்கிறான், இணை வைப்பவர் அல்ல என்று 28 இடத்துல சொல்லுகிறான். அவங்க மகனை கூட்டிட்டு கையை பிடிச்சி கொண்டு போய் காபத்துல்லால நிக்க வச்சுட்டு கேட்கிற துவா குர்ஆன்ல இருக்கு, வஜ்னுபுனி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம். யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய மகனையும் விக்கிரகங்களை வழிபடுவதில் இருந்து நீ காப்பாத்து. அவங்க விக்கிரகத்தை வழிபடுவாங்களா? வழிபட மாட்டாங்க. பியூர் முஸ்லிம்னு அல்லாஹ் சொல்றான். ஊர் உலகமெல்லாம் பட்டம் கொடுக்கல, அல்லாஹ் கொடுத்த பட்டம் அவர் ஹனீஃப். ஆனால் அவர் கேட்கிறார், நான் இணை வைப்பதிலே இருந்து என்னை மட்டுமல்ல என்னுடைய மகனையும் காப்பாத்து. அதே மகனை காபத்துல்லாவில நிற்க வைத்து விட்டு இன்னொரு இடத்துல கேட்கிறார், ரபிஜாலி முக்ஸிம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, நானும் தொழுகையாளியா இருக்கணும், என் சந்ததியும் தொழுகணும், என் சந்ததியும் தொழுகணும். பெரிய பெரிய மக்கள் எல்லாம் தங்கள் அடுத்த தலைமுறை குறித்து கவலைப்படுகிற போது நாமெல்லாம் எம்மாத்திரம், என் சந்ததி என்ன ஆகுமோ? ஏன்னா காலம் மோசமான காலத்தில் நாம் பிள்ளைகளை வளர்க்கிறோம். அதனால அழுத்தமாக தாய்மார்கள்ட்ட சொல்ல வேண்டும், நீங்கள் குடும்பத்திலே சமையலுக்கு மட்டுமானவர்கள் அல்ல, துவைக்கவும் கூட்டவும் பெருக்கவுமான மற்றவர்கள் அல்ல, கணவனோடு இருந்து இல்வாழ்க்கையை திருப்திப்படுத்துபவர்கள் மட்டுமல்ல, இதையெல்லாம் தாண்டி அடுத்த தலைமுறையை அற்புதமாக உருவாக்குகிற மிகப்பெரிய தொழிற்சாலைகள் பெண்கள். அதனாலதான் நீங்க ஆண்களுக்கு கூட மாசம் மாசம் பயான் எல்லாம் தேவையில்லை, பெண்களுக்கு அப்பப்ப வச்சுட்டே இருக்கணும் பயான். இது ஒரு சிறந்த ஏற்பாடு. அல்லாஹ் இதை செய்பவர்களுக்கு நல்ல கூலி கொடுக்க வேண்டும். அதை விட மாசம் மாசம் அல்லது மாசத்துக்கு 2 தடவை இந்த பயான் நடக்கிறப்பெல்லாம் யாரெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்களோ அந்த பெண்களுக்கெல்லாம் அல்லாஹ் நல்ல கூலி கொடுப்பானாக.
ஏன்னா மனைவியும் சரி குழந்தைகளும் சரி கரெக்டா அமைஞ்சிட்டா குடும்பம் உண்மையாகவே காலமெல்லாம் போற்றுதலுக்குரிய குடும்பமாயிரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துவா ஒண்ணு, அஊது பிக மின் இம்ரஅத்தின் துஷய்யிபுனி கப்லல் மஷீப் வ வலதின் யகூனு அலைய வபாலா. இது ஒரு hadith. ரெண்டு துவா கேக்குறாங்க, நம்ம எல்லாருமே கேக்குற மாதிரி துவா. பிராக்டிகலா உண்மையாவும் தெரியுது இந்த துவா. யா அல்லாஹ், நரை வருவதற்கு முன்னாலே என்னை நரைக்கச் செய்கிற மனைவியை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். எப்படிங்க? நரை வர்றதுக்கு முன்னாடியே சில பேர் மனைவியால தலைமுடி பூரா நரைச்சு போயிடும், பார்த்திருக்கீங்களா? அன்பானவர்களே, ரொம்ப பெரிய தோற்றத்துல இங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற அசத்து என்னை விட வயசு சின்னவர். உண்மை, அவரை விட நான் வயசுல மூத்தவன். ஆனா எனக்கு தாத்தா மாதிரி இருக்காரு. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அநேகமா ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி அசத்துல கேட்டேன். அப்போது கூட ஃபேமிலி எல்லாம் இல்லாத நேரத்துல கேட்டேன் அசத்துட்ட, எப்படி உங்களுக்கு மட்டும் இவ்வளவு நரைச்சு போச்சுன்னு. அவர் சொன்னாரு, மனைவியை கூட வச்சு பாருங்க, கூட வச்சு பாருங்க, தானா நரைச்சிரும்னு சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, துஷய்யிபுனி கபிலல் மஷீப், நரை வரும் முன்பே என் நரைக்க செய்து விடுகிற மனைவி. மனைவினால நிற வந்துரும். நம்மால வெளியே இது இளநரைன்னு சொல்லிட்டு சுத்துவாரு, அசல்ல வந்து சுத்த நரைனாரு மனைவியின் மூலமாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, நரை வருவதற்கு முன் நரைக்க செய்கிற மனைவியை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்து வவலதின் யகூனு அலைய வபாலா, எனக்கு முசீபத்தாய் அமைந்து விடுகிற பிள்ளைகளை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். இப்ப என்ன அர்த்தம்னா, மனம் மகிழ வைக்கிற மனைவியும் பேரை காப்பாத்துற பிள்ளைகளும் இருந்து விட்டால் அந்த குடும்பம் ஊர் சிறக்க செழிக்க எல்லா காலத்திலும் இருக்கும். இந்த இரண்டாவது வார்த்தை ரொம்ப தாய்மார்கள்ட்ட சொல்ல வேண்டிய வார்த்தை, வவலதின் யகூனு அலைய வபாலா, எனக்கு முசீபத்தாய் என் பிள்ளைகள் அமைந்து விடக்கூடாது. உன் மகன் இப்படி பண்ணிட்டான், உன் பேரை இப்படி பண்ணிட்டான், உன் பேத்தி இப்படி பண்ணிருச்சு, உன் மகன் இப்படி பண்ணிருச்சு என்று மார்க்கத்தால் தடுக்கப்பட்ட செயல்களில் ஊர் அறிய நமது சந்ததிகள் அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகுவதை, ஒரு கெட்ட பெயரை குடும்பத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் ஏற்படுத்தி விடுவதை, அது ஒரு பெரிய களங்கம். இதையெல்லாம் காப்பாத்துகிற பொறுப்பு யாற்றனா ஆம்பளைகளை விட பெண்கள்கிட்ட உண்டு. சரி, என்ன செய்யணும்? ஒண்ணும் இல்ல, நீங்கள் என்ன தருகிறீர்களோ இல்லையோ தீனை தர வேண்டும், மார்க்கம் தர வேண்டும். காசு பணம் அப்புறம், கல்வி, அதிகாரம், பதவி, அது இது எல்லாம் அப்புறம். பிள்ளைகளுக்கு தீன் தர வேண்டும். நீங்கள் கொடுக்க வேண்டிய வயதில் தீனை கொடுத்து விட்டால், நீங்க அந்த வருங்காலத்தில் அந்த குழந்தை அமெரிக்காவில் இருக்கட்டும், பிரிட்டன்ல இருக்கட்டும், உலகத்தில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் இருக்கட்டும், அந்த குழந்தை நீங்கள் கற்றுத்தந்த தீனில் எந்த மண்ணில் இருந்தாலும் வாழும். அன்பானவர்களை, நான் சொல்ல வருவது, உனக்கு மொபைல் எல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு இந்த காலத்துல சொல்ல முடியல. ஏன்னா பாடமே அதுல தான் நடத்துறானுங்க. உனக்கு லேப்டாப் எல்லாம் இல்ல, உனக்கு கம்ப்யூட்டர் இல்ல, இதெல்லாம் சொல்ல முடியல. இப்போ கொடுத்துதான் ஆகணும். அப்ப கொடுத்தாலும் கூட என் மகன் என் மகள் கெட்டு போக மாட்டாள் என்கிற உத்தரவாத அளவுக்கு தீனை தர வேண்டும். தீன் கொடுத்து விட்டு நீங்கள் மொபைல் கொடுங்கள், என்ன வேண்டுமானாலும் கொடுங்கள், கருவிகளை கொடுங்கள், அவள் கெட்டு போக மாட்டாள். மார்க்கத்தில் நல்ல பெண்ணிற்கு நல்ல பையனுக்கு மார்க்கத்தினுடைய அழகு என்ன தெரியுமா? அளவுகோல் என்ன தெரியுமா? தீன் தான்.